சாத்தான்குளத்தில் ஒரு தந்தை மகன் ஊரே குதிச்சது. மற்ற Lockup டெத்துக்கும் இதற்கும் சில வேறுபாடுகள் இருக்குது. தினேஷ்ங்கிறவன் இந்த தலைமைச் செயலக காவல் நிலையத்தில் போலீஸால் அழைத்துக் கொல்லப்பட்டான். ஒரு எஸ்சின்னு சொல்கிறதுக்கு நாங்கள் டெல்லியிலேருந்து வரணுமான்னு இந்த கொஸ்டினை அந்த ஓப்பன் விசாரணை ஹாலில் வைக்கிறார். இந்த சாந்தகுமாரின் மரணம்ங்கிறது எது இந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு ஆளுமையின் இழப்பாக தான் நான் பார்க்குறேன். இங்கே பட்டியல் சமூகத்தில் ஒருத்தன் இறந்தால் அந்த சொந்த சமூகமும் கண்டுக்காம போகுது, பொது சமூகமும் நமக்கு என்ன, ஒரு நாய் ரோட்டில் அடிபட்டு கிடந்தா கூட ஐயோ அதை எடுத்து கொஞ்சம் ஓரமாக போடுங்க, ஒரு மண்ணை தோண்டி போதுங்கன்னு கார்பரேஷனுக்கு எவனா ஃபோன் பண்ணுறோம். ஆனால் பட்டியல் சமூக மக்கள் இறந்தால் நாயை விட கேவலமாக அந்த பொது சமூகம் நினைக்கிறது இல்லை. ஒரே சமூகத்தில் என்ன அது மாதிரி பண்ணீங்க, அவன் வேலையை அவன் பார்ப்பான், உன் வேலையை அவன் நிற்பார். செருப்பு தைக்கிறவன் கீழே இருக்கிறவன்னா அவங்களுக்கு வந்து ஈஸி, மற்றவன்னா சிரமம் தானே. அப்போ இந்த கொலை வழக்கில் ஏற்கனவே ஒரு மூணு பேர் பெயில் ஆகிறோம், அந்த மூணு பேர் அப்ஸ்காண்ட் ஆயிடுறோம். சாந்தகுமார் தான் பாதுகாத்து வைத்திருப்பதாக ஒரு பேச்சு. ஸ்ரீபெரும்புதூர் பகுதிகளில் ஒரு மிகப்பெரிய ஸ்கிராப் பிஸ்னஸ், ஒரு மாஃபியா தொழில்னு சொல்லலாம். அந்த இன்னசென்ட்டாக இருக்கிறவன் வந்து அந்த ஸ்கிராப் பிஸ்னஸ் எடுத்து செய்ய முடியாத அந்த சூழ்நிலை தான் இருக்குது. அங்கே இருக்கிற தலைவர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இவனுங்களாம் என்ன வேலை?
சரி,
அதால் முழுக்க ரவுடிசம். அது அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் இந்த ஸ்கிராப் மீது ஒரு கண்ணு இருக்கும். நம்ம முதல்ல இருக்கிற நாட்டில் நடக்கிறது எதுவுமே தெரியல தான் நம்ம நம்ம சட்டமன்றம் நடக்கிற போது இப்போ இந்த ஆட்சியில் ஒரு அஞ்சாறு Lockup death நடத்தப்படுறதா சொல்லப்படுகிறது. முதல்வர் பல விஷயங்களில் காவல்துறையை தனக்கு வேண்டியவர்களாக பயன்படுத்திக் கொள்கிறார். போலீஸ் மீது ஒரு பயம் பயம் பொதுமக்களுக்கு இருக்கணும் சார்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு airport moorthy அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
இப்போ தமிழகத்தில் வந்து ரொம்ப பரபரப்பான சூழலில் நம்ம எல்லாம் இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். தேர்தல் முடிகிறதுக்கு முன்னாடியே, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாவே ரொம்ப பரபரப்பாக தான் இருக்கும். ஆனால் இப்போது தமிழகத்தில் நடக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகளை பார்க்கும்போது நம்ம ஏதோ ஒரு விதமான விரக்தியான சமூகத்தில் வாழ்கிறோமோ அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குது. அதற்கு இப்போ நான் குறிப்பாக பேச போகிறது முதல் விஷயமா பார்த்தீங்க அப்படின்னா Lockup death, அதாவது வந்து சிறையில் இருக்கக்கூடிய இருக்கும்போதே ஏற்படக்கூடிய ஒரு மரணம். இது வந்து கைதிகளோட உடல்நல குறைவாலும் ஏற்படலாம், ஒரு சில நேரம் வந்து காவலர்களோட அந்த ஒரு சித்திரவதையினாலும் ஏற்படலாம் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. இது வந்து எப்போ பெருசாக பேசப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாத்தான்குளம் அப்படிங்கிற ஒரு ஊரில் பென்னிக்ஸ் ஜெயராஜ்னு சொல்லி இரண்டு பேர் அந்த Lockup death ஆனதுக்கப்புறம் தான் இந்த Lockup டெத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய மர்மமான விஷயங்கள் வந்தது. இப்போ அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செவ்வாய்ப்பேட்டையில் சாந்தகுமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவர் ஒரு வருஷமாக ஜெயிலிருந்து வந்ததுக்கப்புறமா திரும்ப விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு மரணமாகி வெறும் உடல் மட்டும் வெளில வந்திருக்கு.
இல்லை, நீங்கள் நம்ம மற்ற Lockup டெத்துக்கும் இதற்கும் சில வேறுபாடுகள் இருக்குது.
ம் சரி.
நீங்கள் வந்து நம்ம சாத்தான்குளத்தில் ஒரு தந்தை மகன் ஊரே கொதிச்சது. இங்கேருந்து ஸ்டாலின் போனார், கனிமொழி போனாங்க. மேபி அவங்க சமூகன்றதுக்கு கூட கனிமொழி போயிருக்கலாம்னு வச்சுங்க.
ம்.
ஏன் இதை சொல்கிறேன்னா, அந்த ரெண்டு பேருக்கு கொதித்த இந்த உலகம் இல்லை திமுக, இவர்கள் ஆட்சியில் தினேஷ்ங்கிறவன் இந்த தலைமைச் செயலக காவல் நிலையத்தில் போலீஸாரால் அழைத்து கொல்லப்பட்டான். அந்த அடித்து கொல்லப்பட்ட அந்த தம்பியோட சாதியை வெளியே சொல்வதுக்கு கூட திமுக அரசு தயங்கியது. அந்த விசாரணையில் நானும் இருந்தேன். அப்போது டெல்லியில் வந்த அந்த ஆணையம் வந்து தினேஷ் என்ன சமூகம் அப்படின்னு தமிழகத்தில் இருக்கிற மிக உயரிய காவல்துறை அதிகாரி ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, எனக்கு தெரியல, இன்னும் விசாரிக்கலன்றார்.
ம்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாகுது. அப்போ உடனே அந்த டெல்லி அந்த தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் துணைத் தலைவர் ஒரு கேஸ்ட் சர்டிஃபிகேட் எடுத்து போடுறார், தினேஷோட கேஸ்ட் சர்டிஃபிகேட்.
ம்.
இந்த Lockup மரணத்துக்கு உள்ளான தினேஷ் ஒரு எஸ்சின்னு சொல்கிறதுக்கு நாங்கள் டெல்லியிலேருந்து வரணுமான்னு இந்த கொஸ்டினை அந்த ஓப்பன் விசாரணை ஹாலில் வைக்கிறார்.
ம்.
இதுதான் எதேச்சியான நிலை. அப்போது வேறு ஒரு மரணத்திற்கும் இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கிறவன் மரணம் அடைந்தாலும் இருக்கிற வித்தியாசத்தை பற்றிக்கலாம் எவ்வளோ பெரிய வித்தியாசம். ரெண்டுமே உயிர் தான், ரெண்டுமே கண்டிக்கத்தக்கது தான். ஆனால் இந்த பொது சமூகம் அல்லது அந்த சொந்த சமூகம் ப்ளஸ் அந்த சொந்த சமூகம் எல்லாரும் அதை பெரிய விஷயமா பண்ணுறாங்க. இங்கே பட்டியல் சமூகத்தில் ஒருத்தன் இறந்தால் அந்த சொந்த சமூகமும் கண்டுக்காமல் போகுது, பொது சமூகமும் நமக்கு என்ன, ஒரு நாய் ரோட்டில் அடிபட்டு கிடந்தா கூட ஐயோ அதை எடுத்து கொஞ்சம் ஓரமாக போடுங்க, ஒரு மண்ணை தோண்டி போதைங்கன்னு கார்பரேஷனுக்கு எவனா ஃபோன் பண்ணுறான், இல்லை அவனால் முடிஞ்ச அளவுக்கு இழுத்து ஓரமாவது போடுறான். ஆனால் பட்டியல் சமூக மக்கள் இறந்தால் நாயை விட கேவலமாக அந்த பொது சமூகம் நினைக்குது இல்லை. அதுதான் இதில் கொடுமை. இப்போ நீங்கள் சாந்தகுமார் வழக்கில் ஏற்கனவே அங்கே வந்துங்க நம்ம ஸ்ரீபெரும்புதூர் பகுதிகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாஃபியா தொழில்னு சொல்லலாம்.
ம்.
அதை ஸ்கிராப் பிஸ்னஸ், இந்த வெளிநாட்டு கம்பெனிகள், கார் கம்பெனிகள், இல்லை உதிரி பாகங்கள் தயாரிக்கிற கம்பெனிகளில் அந்த ஸ்டீல் தகடு இருக்குல்ல, அதை வந்து டெண்டர் எடுப்பாங்க.
சரி. ம். ஆமா. ம்.
அதில் வந்து கொள்ளை லாபம் நடத்தப்படும். அதே மாதிரி வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு இடம் பிடிச்சி கொடுக்குறதுல புரோக்கர் வேலை.
ம்.
அங்கே இருக்கிற தலைவர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், இவனுங்களாம் என்ன வேலை?
சரி.
லேண்ட் புரோக்கர் வேலை தான் அவங்களுக்கு. அதில் வந்து மிகப்பெரிய போட்டி, யார் ஸ்கிராப் எடுப்பதுன்றதில் ஒரு பெரிய போட்டி.
ம். ம்.
அந்த போட்டியில் ஏற்கனவே எதிர்த்தரப்பில் பிபிஜி குமரன் மற்றும் அவருடைய தம்பி பிபிஜி சங்கர் ரெண்டு பேருமே நமக்கு வேண்டியவங்க.
ம். சரி.
சங்கர் வந்து பிஜேபியில் மாநில பொறுப்பில் இருந்தார்.
அப்போது லாஸ்ட்டாக சங்கர் கொலை வழக்கில் தான் இவர் சாந்தகுமார் அரெஸ்ட் ஆகிறாரு.
அரெஸ்ட் ஆகிறார்.
ஒரு பத்து பேர் குண்டாஸ்னு ஏதோ இருந்தாங்க போல இருக்குது, ஒரு வருஷம் கழிச்சு தான் வந்திருக்காங்க.
ம்.
அப்போது இந்த கொலை வழக்கில் ஏற்கனவே ஒரு மூணு பேர் பெயில் ஆகிறான். அந்த மூணு பேர் அப்ஸ்காண்ட் ஆயிடுறான். அந்த மூணு பேரை வந்து சாந்தகுமார் தான் பாதுகாத்து வைத்திருப்பதாக ஒரு பேச்சு. அதில் அப்புறம் நீதிமன்றத்தில் அக்யூஸ்டுகள் எங்கன்னு கேட்பாங்கல்ல, அதில் வந்து போலீஸ் வந்து சாந்தகுமாரை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
ஆமாம், அது உண்மைதான், டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதில் அவர் மரணம் அடைந்திருக்கிறார்.
ம்.
இது வந்துங்க வந்து ஏதோ ஒரு ரெண்டு ஸ்கிராப் குரூப்புன்னு இல்லை, சொந்த சமூகம் ரெண்டு பேருமே, பிபிஜி குமரனாக இருக்கட்டும், சங்கராக இருக்கட்டும், சாந்தகுமாராக இருக்கட்டும், எல்லாரும் ஒரே சமூகம். சொல்லப்போனால் ஒரே சமூகம்னா சொந்தக்காரனாக கூட இருக்கலாம். அப்படி தானே கிளை எடுத்து பார்த்தோம்னா அப்படி தானே இருக்கும்.
சரி. ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அப்படி ஒரு கேடுகட்ட நிலை தான் இந்த சமூகத்தில் இருக்குது. இதே வேறு சமூகமாக இருந்தால் கூப்பிட்டு பேசிடுவானுங்க, ஏ என்ன ஒரே சமூகத்தில் என்ன அது மாதிரி பண்ணீங்கிறீங்க, அவன் வேலையை அவன் பார்ப்பான், உன் வேலையை அவன் நிற்பார், ரெண்டு பேரும் ஒருத்தனை கிராஸ் பண்ணாதீங்கன்னு மற்ற சமூகங்கள் அதை ஒழுங்குபடுத்தும்.
என்ன? ம். ஆமாம்.
அதை ஒழுங்குபடுத்துகிற தலைமைகள் இங்கே இந்த சமூகத்தில் ஒன்றும் இல்லை.
ம்.
எவனா ஒரு பக்கம் காசு வாங்கின்னு எவனா ஒருத்தனுக்கு பரவாயில்ல பண்ணுங்க அப்படின்னு நிலையில தான் நீங்கள் பல பேர் எங்கள் சமூகத்தில் இருக்கிறாங்க. அதால் இது வந்து ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்துக்கான இழப்பு தானே.
ஆமாம்.
இந்த ஆளுமை இறந்தாலும் சரி, இந்த பக்கம் இருக்கிற ஒரு ஆளுமை இறந்தாலும் ஒட்டுமொத்தமான இந்த சமூகத்துக்கான ஒரு சீர்கேடு தான் இது.
ம்.
அதால் வந்து அதில் வந்து அந்த ஆய்வாளர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். இதில் வந்து இன்றைக்கி வந்து அவர் வந்து முதல்ல அவரை வந்து ஒரு ரவுடி அப்படின்னாங்க, அப்புறம் கவுன்சிலர்னாங்க, அப்புறம் அத்வா அப்புறம் அத்வாலை கட்சியிலேருந்து வந்து அவர் அத்வாலை கட்சியில் ஒரு மாநில பொறுப்பில் இருக்கார் போல்.
ம். சரி.
அவங்க வந்து அப்புறம் பிரச்சனை பண்ண பிறகு இப்போ வந்து ஒரு அத்வாலை கட்சியில் மாநில செயலர். அவரும் ஹிஸ்ட்ரி சீட்டு உள்ளவர் தான், அவர் ஒன்றும் இன்னசென்ட்லாம் இல்லை.
ம்.
இன்னசென்ட் அந்த தொழிலை பண்ண முடியாது, அதுதான் அதில் பிரச்சனையே. இன்னசென்ட்டாக இருக்கிறவன் ஒரு நியாயமான வியாபாரி வந்து அந்த ஸ்கிராப் பிஸ்னஸை எடுத்து செய்ய முடியாது, அந்த சூழ்நிலை தான் இருக்குது. ஒவ்வொரு முறையும் யார் ஆளுகிறார்களோ அந்த ஆளுங்கட்சியில் இருக்கிற ஒரு முக்கிய குடும்பம் இந்த ஸ்கிராப்பில் இருக்கும், அது எந்த கட்சியாக இருந்தாலும்.
ம். சரி.
அதால் முழுக்க ரவுடிசம்.
ம்.
அது அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகளும் இந்த ஸ்கிராப் மீது ஒரு கண் இருக்கும்.
ம்.
இவங்களும் யாராவது ஒரு ஆளை போட்டு சரி அதை பண்ணிக்கலாம் இதை பண்ணிக்கலாம். முன்னாடிலாம் ரெண்டு ரவுடி குரூப் இருந்துன்னு வச்சிங்களேன், அப்புறம் நீ பெரியவனா நான் பெரியவனான்னு இந்த பக்கம் ரெண்டு அந்த பக்கம் ரெண்டு, கடைசியில் இந்த பக்கம் இருக்கிற தலை கூட போகும்.
ம்.
ஆனால் இப்போ ஒரு புது டெக்னிக் வந்து நம்ம தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சிட்டானோ. இப்போ ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு ஐட்டங்காரு, அவருக்கு எதிராக ஒரு ஆப்போசிட்டாக இருக்கிறாருன்னா யாராவது ஒரு காவல்துறை அதிகாரி பிடிச்சிக்கிச்சு.
ம்.
எல்லாரும் அந்த மாதிரி இருக்கிறதில்ல, ஒன்று ரெண்டு பேர் அப்படி இருக்காங்க.
சரி.
இப்போ நீதிமன்றத்துக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு வழக்கெல்லாம் நடக்குதுல்ல, காசு வாங்கி என்கவுண்டர் பண்ணாங்கன்னு உடனே பார்த்து சார் ஏதாவது சரி பண்ணி விடுங்க அப்படின்னா, சரியா நீ ஏன் இது பண்ணுற நாங்கள் பார்த்துக்குறோம் ஏன்னா ஒன்றும் அவன் ஒன்றும் யோக்கியம் இல்லை, அவன் மேலே வழக்கு இருக்குது, நாங்கள் தேட போனோம், பிடிக்க போனோம், அதை போனோம், இதை போனோம்னு ஈஸியாக என்கவுண்டர் பண்ணுறாங்க.
ம், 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 ம். ம்.
இதுக்கு வந்துங்க பொதுவாக இந்த மக்கள் வந்துங்க இப்போ என்கவுண்டர்னோடனே ஆமாம் அவன் ரவுடி பயலாக தான் இருப்பான், சுட்டா என்ன இந்த ரவுடி பயலெல்லாம் பிடிச்சின்னு போய் அவனுக்கு வந்து வண்டி வச்சு கோர்ட்டுக்கிட்டும் போய் போய் வந்து வெட்டி வெட்டி செலவு தானேன்னு சொல்கிறாங்கல்ல.
ம்.
பொதுவாகவே இந்த என்கவுண்டரை நம்ம வந்து அனுமதிக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு ஒரு கேஸில் நான் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவாக இருப்பேன்.
சரி.
அந்த கேஸில் எவனா மாட்டினான்னா இவனெல்லாம் சுட்டு கொல்லணும்னு.
ம்.
நீங்கள் ஒரு கேஸில் சென்சிட்டிவாக இருப்பீங்க, உங்கள் மனநிலை வேறு, என் மனநிலை வேறு.
ஆமா.
நீங்கள் என்ன நினைப்பீங்க அந்த மாதிரி கேஸில் சீச்சி இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் விடக்கூடாதியா சுடணையான்னு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம கேமராமேன் அவர் ஒரு சென்சிட்டிவாக அவர் ஒரு லைனில் இருப்பார்.
ம்.
அவர் சில கேஸுகளில் சீரியஸாக பார்ப்பார். ஏய் இது ரொம்ப சீரியஸ்ப்பா, இதில் என்கவுண்டர் பண்ணணும்பா அப்படின்னு நினைப்பார். அப்படின்னு பார்த்தா ஒட்டுமொத்தமாக அந்த சமூகத்தில் குற்றச்செயல் நடவடிக்கையில் ஈடுபடுகிற இல்லை குற்றம் சாட்டப்படுகிற நபர்களில் பெரும்பான்மையானோர் என்கவுண்டர் கொல்லப்படணும். அதால் இதை ஒருத்தன் வந்து கேஸில் மாட்டுறானா ஒரு மூ சார்ஜ் ஷீட்டை உடனே போடுங்க, ட்ரையலை உடனே ஏற்றுங்க. உங்களுக்கு தாம்பரம் பக்கத்தில் அந்த கிறிஸ்டின் காலேஜ் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஆமாம் கிழக்கு தாம்பரத்தில் ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி, நான் சொல்கிறது ஒரு பத்து பதினைந்து வருட கடை, அவன் மனைவியை கொண்டான் சார்.
ம். ஆமா சார். மெஸ்ட்ரா மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ். ம். ம். சொந்த மனைவிய அவரே கொன்னுட்டாரு. அ.
அதை கொண்டார், ஏதோ அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை கொண்டார் சார்.
சரி.
உடனடியாக அவர் ரிமாண்ட் செய்யப்பட்டு ஒரு முப்பது நாளோ இருபது நாளோ அதுக்குள்ளேயே சார்ஜ் ஷீட் போட்டு ட்ரையல் ஏற்றி முப்பது நாளில் தண்டனை கொடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
உலகமே பாராட்டுச்சு. ஒரு செருப்பு தைக்கிறவன் தன் மனைவியை குடும்ப சண்டையில் கொல்கிறான். அதை ட்ரையல் ஏற்றி இமீடியட்டாக அந்த கேஸை முடித்து வச்சு அவனுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, உச்சபட்ச தண்டனை. ஏன் இந்த நடைமுறை மற்ற வழக்குகளில் செயல்படுத்த முடியல? செருப்பு தைக்கிறவன் கீழே இருக்கிறவன்னா அவங்களுக்கு வந்து ஈஸி, மற்றவன்னா சிரமம் தானே. பல வழக்குகளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலைன்னு பெயில் கொடுக்குறாங்கல்ல,
ஆமா, ஆமா.
அதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம். அப்போ என்னையா உங்களுக்கு உங்களோட தேவை என்ன? ஒருத்தன் செத்தானா சரி ஒரு எஃப்ஐஆர் போட ஒரு நாலு பேர் ரிமாண்ட் பண்ணோமா, அதோடு நம்ம வேலை முடிஞ்சு அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு இங்கே ஒரு மெத்தனை போக்கு இருக்குல்ல, அந்த போக்கு களையப்படணும். எவ்வளவோ வழக்குகள் இன்றைக்கி நீதிமன்றத்தில் சின்ன சின்ன வழக்குகள் பெட்டி கேஸாக இருக்கும், பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் நடப்பானோ. நீதிமன்றத்தில் போனீங்கன்னா இப்போயாவது பரவாயில்ல, முன்னாடிலாம் எல்லாம் இப்போ எப்படி சொல்லுவாங்க மூத்திர கோர்ட்டுன்னு வாணும். அந்த காலத்தில் சின்ன சின்னதாக கட்டி வச்சுருப்பாங்கல்ல சார்.
ம்.
அந்த காலத்தில் அக்யூஸ்டுகள் குற்றச்செயல்கள் மக்கள் தொகை கம்மி.
கம்மி.
அப்போது அந்த கோர்ட் வந்து எலிஜிபிளாக இருந்தது, வசதியாக இருந்தது. இப்போ தான் தெருக்கு நாலு பேர் இருக்கிறான் அக்யூஸ்டு. அப்போது மொத்தமாக அங்கே போய் டம்ப் பண்ணான். இப்போ ஒரு சில இடங்களில் நீதிமன்றங்களை கட்டி கொஞ்சம் குற்றவாளிகளுக்கு குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஒரு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. நம்ம நீதித்துறையில் பல வழக்குகள் பல வருடங்களாக நடக்குது. அதையெல்லாம் முடித்து வைப்பதற்கு அரசாங்கம் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் போய் மீ நீங்கள் மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்டயோ ஜட்ஜுக்கிட்டயோ என் வழக்கை கொஞ்சம் சீக்கிரமாக முடிங்கன்னு எவனும் கேட்க முடியாது. ஓ, எதிர்த்து பேசுகிற அளவுக்கு ஆகிட்டியா அப்படின்னு மாதிரிலாம் அது அந்த கேஸ் போயிடும்.
வாய்தா தான்.
ஆமாம், அதால் இந்த நீதித்துறையில் சில மாற்றங்களை அரசு கொண்டு வரணும். இதுக்கு மத்தியில் இருக்கிற லா கமிஷன் தான் ஏதாவது ஒரு முடிவு எடுத்து பண்ணணும்.
ம்.
அப்படி இருக்கணும்ல இந்த சாந்தகுமாரின் மரணம்ங்கிறது எது இந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு ஆளுமையின் இழைப்பாக தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
அவர்கள் கொலை செய்ததும் தப்பு, இவர்கள் பண்ணதும் தப்பு. இதை யாராவது ஒருத்தர் பேசி கீசி வச்சிருக்கணும். இது இந்த சமூகத்தின் சாபக்கேடாக தான் இருக்குது.
இப்போ தமிழக முதல்வரோட நேரடி கண்காணிப்பில் இருக்கிறது தான் காவல்துறை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். தொடர்ந்து காவல்துறைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், காவல்துறை செய்கிற விஷயங்களையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ கண்ணகி நகரில் ரெண்டு காவல்துறை அதிகாரிகளை போட்டு ரெண்டு பசங்க போட்டு அடிக்கிறாங்க. அதுக்கு எந்த ஒரு பதிலும் இல்லை. அதே பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பஸ் கண்டக்டரை போட்டு ஒரு ஏழு பசங்க அடித்தாங்கன்னு அவங்கள ஃபாஸ்ட்டாக அரெஸ்ட் பண்ணி அவங்க வழக்கம் போல் பாத்ரூமில் வலிக்க விழுந்த ஒரு மூமெண்ட் வந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான Lockup டெத்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை தமிழக காவல்துறை ஒரு ஸ்டேபிளாக இல்லாமல் இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எந்த அளவில் காரணமாக இருக்காங்க சார்?
இல்லை, நம்ம முதல்ல இருக்கிற நாட்டில் நடக்கிறது எதுவுமே தெரியலன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
சி நம்ம விக்னேஷ் மரணம், பல Lockup டெத்கள் மரணத்தில் பொதுவாக எங்கள் த இந்த நம்ம தமிழ்நாட்டில் ஒரு நடைமுறை இருக்குது.
ம்.
சட்டமன்றம் நடக்கிற போது ஒரு அக்யூஸ்டை செக்யூர் பண்ணுறாங்கன்னா ஒரு ஒருத்தர் ஒரு எப்படி சொல்கிறது, ஒருத்தனை பிடிச்சி போகிறான்னு வச்சுங்க, அவனை வந்து நைட்டில் செல்லில் வைக்க மாட்டாங்க.
ம்.
பெட்ரோல் வண்டி இருக்குல்ல, அதிலே வச்சு நைட்டு முழுக்க சுற்றுவாங்க. ஏன்னா இவனை கொண்டு போய் ஏதோ ஒரு செல்லை வச்சு என்னத்தையும் அவன் செத்து போயிட்டான்னு வச்சுங்க, அது மிகப்பெரிய ஒரு சலசலப்பை சச்சரவை சட்டமன்றத்தில் உண்டாக்கும்.
ம்.
அப்படிங்கிறதால வைக்க மாட்டாங்க. இதுதான் நடைமுறை, எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் நம்ம சட்டமன்றம் நடக்கிற போது இப்போ இந்த ஆட்சியில் ஒரு அஞ்சாறு Lockup டெத்தாக நடத்தப்படுறதா சொல்லப்படுகிறது. அப்போது நம்ம காவல் நிலையத்தில் இந்த மாதிரி ஒரு அட்ராசிட்டி நடந்துருச்சுன்னா, ஒரு அசம்பாவிதம் வெளியே வந்தால் நம்ம மீது கடுமையான நடவடிக்கையை நம்முடைய முதல்வர் எடுப்பார் என்கிற நம்பிக்கை, என்ற எண்ணம், அந்த அச்சம், அந்த பயம், அந்த உணர்வு இன்றைக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா முதல்வர் பல விஷயங்களில் காவல்துறையை தனக்கு வேண்டியவர்களாக பயன்படுத்தி கொள்கிறார்.
ம்.
அவர் நினைக்கிறத காவல்துறையை வச்சு மக்களை அடக்கி கிடக்கி செஞ்சிடறாரு. அதால் காவல்துறையில் ஒன்று ரெண்டு தப்பு நடந்தால் சரி நம்ம பயலுவு தானே, நம்ம ஆளுங்க தானே, நம்ம சொல்கிறத செய்கிறாங்கல்ல அப்படின்னு விட்டு போகிறதா தான் நான் பார்க்குறேன்.
ம்.
இன்றைக்கி வந்து நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ இந்த பஸ்ஸில் அடிச்சது சொல்கிறீங்க, கண்ணகி நகரில் போலீஸை தாக்கினதை சொல்கிறீங்க. சார், உண்மையிலே நம்ம போலீஸ் மீது ஒரு அச்சம், பயம், பயம் கூட வெளிப்படையாக சொல்லலாம்.
ம்.
பயம் பொதுமக்களுக்கு இருக்கணும் சார். பொதுமக்களுக்கு இருக்கோ இல்லையோ, குற்றவாளிகளுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அதால் போலீஸ் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அத்துமீறல் செய்வதை கூட நம்ம அனுமதிப்போம் சார். நம்ம கூட சொல்லுவோம்ல சார், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆகுது, வந்தீங்கன்னா ஒரு நாலு தட்டு தட்டி விடுங்க சார், ஒரு மிரட்டு மிரட்டி விடுங்க, ரெண்டு வைங்க பாருங்கள், எந்த நேரம் பார்த்தாலும் பிரச்சனை ஆகுது, எத்தனை தடவை தான் உங்ககிட்ட சொல்கிறது அப்படின்னு நம்மளே கூட சில இடத்துல சொல்ல வேண்டியிருக்கும்.
ம். ஆமா சார்.
குறைந்தபட்ச ஒரு ஒரு ஃபோர்ஸ் நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா அது ஒரு அமைதியை நோக்கி போவதற்கு தான் நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி நீங்கள் சொன்ன எல்லா இந்த ரெண்டு சம்பவத்திலும் பின்னணியில் என்ன இருக்குது? பின்னணியில் ஒரு கஞ்சான்னு ஒரு பொருள் இருக்குல்ல, ஒரு போதைன்ற ஒரு பொருள் இருக்குது.
ம்.
அதை அலோவ் பண்ணது யார், அதற்கு காரணமானவங்க யார் அப்படின்னும் போது அதுக்கு நம்ம அரசையும் காவல்துறையும் தானே சொல்லணும்.
கண்டிப்பா.
இப்போ திமுக வந்து நேரடியாக போய் அப்பா எல்லாத்துலையும் கஞ்சா விற்றுங்கப்பா, கஞ்சா விற்கணும் விட்டுருங்கப்பா அப்படின்லாம் சொல்ல வருதுன்னு நான் சொல்ல வரல.
ம்.
ஆனால் இருக்குது, நீங்கள் விடுறதால தானே இருக்குது. இப்போ நாம் நம்ம ஒரு இடத்துல கஞ்சா விற்கிறான், நம்ம போய் வந்து போலீஸுக்கு சொல்ல தான் முடியும். நம்மளாம் போய் ஒரு சில இடத்துல நம்ம கூட பிடிச்சி கொடுத்துடலாம், எல்லா இடத்துலையும் நம்ம செய்ய முடியுமா? இப்போ நீங்கள் பல இடங்களில் வந்து கஞ்சா விற்பவர்களை காட்டி கொடுப்பவர்களை இல்லை போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறவர்கள் கொல்லப்படுகிறார்களா இல்லையா?
கண்டிப்பாண்ணே. உண்மதான் அது.
அப்போ ஒரு அச்சம் இருக்குல்ல. அப்போது இது வர வழியை தடுத்து இல்லை விற்கிறவனை தடுத்தோம்னா இத்தகைய குற்ற செயல்கள் நடைபெறாமல் இருக்கும்ல.
ம், ம்.
நீங்கள் இன்றைக்கி வந்துங்க பெரும்பாலான இடங்களில் இந்த கஞ்சா ஈஸியாக கிடைக்குது. அப்போ அதை தடுத்துட்டாலே நாட்டில் போலீஸுக்கு பல வேலை மிச்சமாகும். அதே மாதிரி பல இட வருமானமும் கட்டாயிடும்னு வச்சுங்க. அதற்காக கூட சிலர் வந்து இதை விடலாம். ஆனால் ஒட்டுமொத்த சமூகத்தில் ஒரு பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்குதுல்ல. இன்றைக்கி வந்து கண்ணகி நகரில் ஒரு போலீஸை இந்த ரெண்டு மூணு பேர் அடிக்கிறத நம்ம பார்த்தோம்.
ஆமா. ம்.
இதை பார்க்குறவனுக்கு சரி போலீஸ்னா கூட அடிக்கலாம் போகலாம் அடிக்கலாம் போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் உருவாச்சு. ஒரு நூறு பேரில் ஒரு நாலு பேருக்கு உருவாச்சுன்னு வச்சுங்களேன், ஊருக்கு நாலு பேர்னா அப்போது போலீஸ் தன்னோட கடமையை செய்ய முடியாது. ஒரு ஒரு அட்ராசிட்டி பண்ணுறான்னா ஒரு எந்த ஒரு செயல் மீதும் நடவடிக்கை எடுத்தால் யாராவது ஒரு நாலு பேரை நம்ம பகைச்சி தான் ஆகணும் போலீஸ், தனிப்பட்ட முறையிலையும் சரி.
ம்.
அப்போ அந்த நாலு பேரை ரிவெஞ்ச் பண்ணுறான், எப்படா போலீஸ் வந்து பிடிக்கலாம், அந்த இன்ஸ்பெக்டரா, இந்த எஸ்ஐயா, அந்த போலீஸ்காரரா, பார்த்துருவோண்டா அப்படின்னு அந்த பயம் இல்லாமல் போய் ஒரு முடிவு எடுத்தான்னு வச்சுங்க, போலீஸ் ஸ்டேஷனில் மூட்டு தான் போகணும்.
அவ்வளோதானே.
அதுக்கப்புறம் வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆந்திராவிலலாம் பாதுகாப்பு தருவாங்கல்ல, போலீஸ் ஸ்டேஷனுக்கு பாதுகாப்பு துப்பாக்கி அந்த மணல் அந்த சாண்ட் பேக்ஸ்லாம் போட்டு பாதுகாப்பு தர மாதிரி சூழல் வந்துடும்.
ம்.
அப்போ எதையுமே யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்றைக்கி நாட்டில் எல்லாரும் அமைதியாக இருக்கணும்னா, அமைதியான வாழ்க்கையை வந்து நம்ம மேற்கொள்ளணும்னா அதுக்கு அடிப்படை போலீஸ் தான், லா அண்ட் ஆர்டர் தான்.
ம்.
ஒரு சிவிலியன் ஒருத்தனை பிடிச்சி அடிச்சிட முடியாது. ஒரு போலீஸ் ஒருத்தனை பிடிச்சி அவன் நல்லவனோ கெட்டவனோ அயோக்கியனோ ஒரு சட்டையை பிடிச்சி இதுன்னு வாடா ஸ்டேஷனுக்கு கூப்பிடலாம், ஒரு அறை அறையலாம். அது சட்டத்தில் காவல்துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமை தான். அது சும்மா ஒரு குறைந்தபட்ச அந்த அவங்க பிரயோகம் பண்ணலாம் அவங்க. அப்படி இருக்கிற போது இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்தால் இவர்கள் மீது நம்பிக்கை இல்லைன்னா நம்மளோட பொதுமக்களின் வாழ்க்கை கேள்விக்குறிதான்.
அண்மையில பள்ளிக்கரணையில நடந்த ஒரு விஷயம். அது ஆணவ கொலை அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் வந்து